நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து கொரியர் போட வந்திருக்கோம். சாரீ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம கொரியர் போட போகிறோம். அதுக்காக தான் கொரியர் ஆஃபீஸ் வாசலில் உட்காந்து இருக்கிறோம். நகருமா, இதுதான் எங்கள் ஊர் கொரியர் ஆஃபீஸ்.
ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம கொரியர் போடுறோம். அதுலேயும் வந்து நிறைய யோசனைகள் இருந்துச்சு. ஃப்ரம் அட்ரஸ் போடணுமா, இல்லை வெறும் டூ அட்ரஸ் மட்டும் போட்டால் போதுமா அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வெறும் ஃபஸ்ட்டு வந்து டூ அட்ரஸ் மட்டும்தான் போட்டுருந்தேன். நான் வீட்டிலேருந்து எழுதி எடுத்துகிட்டு வந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே கடையில் கொரியர் போடுற அண்ணா என்ன சொன்னாங்க, கொரியரில் ஏதாச்சும் ப்ராப்ளம்னா என்னம்மா பண்ணுவ, நீ ஃப்ரம் அட்ரஸும் போடு, அப்போ தான் உனக்கு ரிட்டன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால் ஒவ்வொன்றுத்தையும் பார்த்து பார்த்து அட்ரஸ் வந்து எழுதிகிட்டே இருந்தேன். அவன் எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட் டைம்ன்றம்போது இது இந்த அனுபவம் கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு நமக்கு. அதுவும் வந்து அந்த ப்ரௌன் டேப் எதுவுமே இல்லை நம்மக்கிட்ட. கொரியர் வந்து எப்படி போடுறதுன்னு நமக்கு தெரியல. அப்புறம் பாப்பாவை அனுப்பி ப்ரௌன் டேப் வாங்கின்னு வர சொல்லி அதை போட்டு அதை ஒட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து மற்ற வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஆயிடுச்சு, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நான் அங்கே போயிட்டு நான் பாப்பாலாம் அங்கே வெயிட் பண்ணியிருந்து நமக்கு முன்னாடி நிறைய பேர் இருந்தாங்க அந்த இடத்துல. அவங்களாம் முடிஞ்ச பிறகு லாஸ்ட்டாக நான் எழுதி கொடுத்துட்டு பொறுமையாக வந்தேன். அதுக்கப்புறமும் அங்கேயே மணி மூணு மணி ஆயிடுச்சு வர்றதுக்கு. அவ்வளோ நேரம் ஆச்சு. ஆனால் ஃபஸ்ட் டைம்ன்றதுனால எது எப்படின்னு தெரியாமல் இருந்தேன். நான் கொரியர்லாம் அட்ரஸ் எல்லாம் ஃப்ரம் அட்ரஸ்ஸு டு அட்ரஸ்லாம் போட்டுட்டு அந்த ப்ரௌன் டேப்லாம் ஒட்டிட்டு வெயிட் பண்ணேன். அந்த அண்ணா வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த ட்ராக்கிங் இருக்கு இல்லைங்களா, ட்ராக்கிங் ஸ்டிக்கர், அந்த அண்ணா அந்த ட்ராக்கிங் ஸ்டிக்கர் தானே சொல்லுவோம், அதை வந்து எழுதி அதில் ஒட்டினாரு. அதை ஒட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து சுற்றி நாலு பக்கம் போட்டாங்க. ஃப்ரம் அட்ரஸ் டு அட்ரஸ் வந்து நான் பேக்கு ஃப்ரண்ட்டு நான் அந்த மாதிரி எழுதியிருந்தேன். ஆனால் அந்த அண்ணா வந்து ஒரு கொரியர் போட்டு விட்டாங்க. அப்போ நான் பார்த்தேன். அதுலேருந்து எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிச்சு. அதாவது சின்ன பேப்பரில் ஃப்ரம் அட்ரஸ் ஒரு பக்கம், டு அட்ரஸ் ஒரு பக்கம் எழுதியிருந்தார். நல்லா இருந்துச்சு, அதுவும் நல்லது தான். அந்த அண்ணா அந்த மாதிரி அட்ரஸ் எழுதுனது வந்து எனக்கு ஒரு நல்ல ஐடியாவாக தெரிஞ்சுது. ஏன்னா நம்மளுக்கு இது ஃபஸ்ட் டைம்ன்றதுனால வந்து எப்படி எழுதுறது அப்படின்றது நமக்கு தெரியாமல் இருந்துச்சு. அந்த அண்ணாக்கிட்டேருந்து ஒரு ஐடியா கிடச்சிச்சு. அதே மாதிரி ஒரு பார்சலுக்கு, அதாவது ஒரு கொரியர் ஒரு கொரியர் கவருக்கு வந்து அறுபது ரூபான்னு வாங்கினாங்க. இன்னொரு கொரியருக்கு வந்து எழுபது ரூபா வாங்கியிருக்காங்க. அது தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே இது தானே வரும்னு நான் பார்த்தேன். லாஸ்ட்டில் பார்த்தா ஊருக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட்டு மாறுது. அப்புறம் அவரும் வந்து அந்த கொரியர் ஷீட்டில் வந்து எழுதிக்கிட்டு இருந்தார். எழுதி போட்டுட்டு எல்லாத்தையும் ஓட்டிகிட்டு ரெடி பண்ணிட்டாரு. நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம்.
சூடான சமோசா, ஆனியன் சம் ஆனியன் சமோசா.
Onion some onion some onion samosa சூடான சமோசா ஆனியன் சம் ஆனியன் சமோசா சூடான சமோசா ஆனியன் சம்.
வாங்கிட்டு வா. என்னதா வாங்கி கொடுத்தது நான், எனக்கு கொடுக்காம திங்கிறீங்க, வயிறு வலிக்கும்.
சமோசா வாங்க. அம்மா, உனக்கு இருக்காதும்மா, பயத்துமா.
இன்னைக்கு ஸ்கூலில் உடம்புக்கு முடியலன்னு லீவு போட்டா, ஆ உடம்பு முடியலன்னு லீவ் போட்டு என்ன லூட்டி அடிக்கிறீங்க?
இந்தா, நீ ஒன்று கூட, நான் ஒன்று கொடுக்குறேம்மா.
இரு நான் சார்கிட்ட சொல்கிறேன்.
கேட்டா ஒரே வார்த்தை, எங்க அம்மா தான் லீவ் போட சொன்னாங்க.
ஆமாம், உடம்புக்கு முடியலம்மான்னு சொன்னால் லீவு தான் போட சொல்லுவேன்.
ஆமா,
இப்போ உடம்பு முடியாத மாதிரி இருக்கிறீங்க நீங்கள். ஆ என்னை ஏமாத்துறீங்க நீங்கள்,
உடம்பு முடியலன்னு படுக்கிறேன்னு என்ன விட்டியா? தூங்குறேன்னு தூங்குற புள்ளைய விட்டியா?
என்னை ஏமாத்துறீங்க.
கச்சிக்கிச்சு.
நல்லா இருக்குதே மழைக்கு எதம்மா சூட
வேணும்னு கேட்டாலும் கிடைக்காது,
சூடாவே இல்லை.
எனக்குடியா? பாருங்க மயிலா, வாங்கி கொடுத்தவங்களுக்கே கொடுக்காம திங்கிறாளுங்க. ம்
இங்க கிடைக்காது.
நல்லா தான் இருக்குது, கொடுக்கலாம் தாராளமாக.
அது உள்ள நான்
ஐயோ எனக்கு லிப்ஸ்டிக் வருது வாயில்.
மா,
எத்தனை ஃபில்டர் எதுவுமே இல்லை, நார்மல் கேமரா.
இதுல அரிசி மாதிரி நான் இருக்கு.
ம் போடுவாங்க, அரிசி மாவு போடுவாங்க, அந்த மொறுமொறுப்புக்காக போடுவாங்க.
ரவை
நொய் நொய்யா இருக்கு.
அது எது எதில் இருக்குதோ அது எல்லாத்துலேயுமே கோரு.
எப்படி தெரியலமா.
வாய் மட்டும் கீக்கிறல்ல கோரு. உனக்கு தெரிஞ்ச மாதிரி கோரு. கோத்துட்டு கீழே பாபின் இருக்கா பாரு, மிஷினில் ஊசியை மேலே தூக்கிட்டு கீழே பாபின் பாரு.
எந்த பக்கம் பார்க்கணும்?
எந்த பக்கம் பார்க்கணுமா?
இந்த பக்கம் இல்ல.
பாபின் கேஸ் எடுத்துன்னு வந்து போடு. அந்த மிஷின் மேலே தான் அந்த கோணி பையெல்லாம் எடுத்தீங்கல்ல, அதை எடுத்து மடிச்சு வச்சுருந்தாருண்ணா. போ, அதை போய் மடிச்சு வை. அது புடி துணி
அதான் எங்க இருந்து எடுத்துட்டு வந்தா?
துடைக்கிறதுக்கு, மிஷின் துடைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். துவைச்சி போட்டு வச்சிருந்துச்சி கொடி மேலே, அதை எடுத்துன்னு வந்தேன். என்னத்தையோ போட்டாடி.
பயந்துட்டேன்.
கோத்துட்டியா?
ம்,
பாபின் கேஸ் போட.
எது பாபினா?
எங்கே இருக்கு பாரு.
இது கந்தல் கந்தலா இருக்கு. நான் எந்த மூலையில இருந்து மடிக்கிறது இத?
இருக்கா இல்லையா? கரெக்டாக தாண்டி இது பண்ண. நூலை கையில் பிடிச்சிக்கிட்டு பாபின் கேஸ் நூலை வெளியே மிஷினில் வீட்டில் தள்ளி எடுத்தால் பரவாயில்ல, நூலை விட்டா.
ஆமா, உள்ள போய் உள்ள சிக்கிக்கிச்சு.
ஆ
என்ன பண்ணணும்?
பாபின்
ஆ, போறது மேல போ.
அந்த மாதிரி போட்டு உடச்சுன்னா உதவாது பாபின்னு.
அம்மா பயங்கரமா சுத்தி வச்சுக்கிறாங்க.
ஏ பைத்தியக்காரியே, கீழே பாபின் இல்லாத நூல் வரைக்கும் சுற்றினா என்ன அர்த்தம்?
பாபினே இல்ல.
கீழே போய் மாட்டாது அது நூலில்.
மாட்டுமா?
மாட்டுமா? நல்லா வருவேன். என்ன பண்றா?
நூல் முதல்ல நான் நூல் கோத்துக்கிறது கரெக்டானு தெரியல.
இரு, கரெக்டாக தான் போட்டிருக்க.
நூல் எதனா சிக்கியிருக்குதா பாரு உள்ள பாபின்ல, பாபின் போடுற இடத்துல.
இல்ல இல்ல, எடுத்துட்டேன்.
அந்த நூலை கையில் பிடிச்சிக்கிட்டு,
இருமா இருமா.
அது கரெக்டாக தானேம்மா இருக்கு.
நூலை கையில் பிடிச்சிக்கிட்டு ஊசி. பைத்தியக்காரியே,
ஆ வந்துச்சு வந்துச்சு.
வந்துச்சு.
நான் பைத்தியம் இல்லை, நான் தெளிவாக.
துணி எடுத்துன்னு வந்து வச்சுக்கிட்டி பைத்தியக்காரியே. எதில் போட்டு ரஃப் யூஸ் பண்ணுவ? இப்போ ரஃப் யூஸ்க்கு தையல் வருதா இல்லைன்னு எதை போட்டு செக் பண்ணுவ?
இதோ அதான் மாட்டிக்கிச்சே கறி துணி.
துவைச்சி வச்சது எதுக்கு யூஸ் பண்ணுறா பாரு.
ஓ, இது துவைச்சு வச்சதா?
ஆ
நான் தாண்டி துவைச்சேன். துவைச்சதான் கே கேள்வி பாரு.
இப்போ பாரு எப்படி
இது வராதே.
எனக்கு ஊசி போட
ஓட்ட போறேன்னு மட்டும் பாருன்ற மாதிரியே. பாரு ரிவர்ஸில் போதா? ஆ கரெக்டாக தான் மெதிக்கிறியா?
இல்ல இல்ல, போதும்.
பரவாயில்லையே. தையல் வருதா? ஏய் கற்றுக்குனாயா என் பொண்ணு டெய்லரிங் கற்றுக்குனாயா?
ஸ்ட்ரைட்டா போடல, கிராஸா போட்டிருக்கேன்.
அது இப்போ தானே ஃபஸ்ட்டு.
இல்லை இல்லை, ஸ்ட்ரெயிட்டாக போட்டேன்.
ம்
அது ஃபுல்லாக எதுக்கு போகிறதுன்னு கட் பண்ணிட்டேன்.
ஏய், என்னது இது?
அது விட்டுச்சு.
இப்போ என்ன பண்ண போகிற அதில்?
ஆ, இங்க
என் பொம்மைக்கு தைக்க போகிறேன்.
உன் பொம்மைக்கு துணி தைக்க போகிற.
பாருமா,
ம் ம்
எந்த பொம்மைக்கு காட்டு அந்த பொம்மையை கொஞ்சம்.
அது
அந்த பொம்மை பாவம்,
அந்த பொம்மை என்ன ரேஞ்சில் இருக்க போகுதுன்னு பாரு.
அந்த பொம்மை பாவம்.
அதுக்காக நீ தூக்கி போட்டதெல்லாம் நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
பாருடா, நான் தேவையில்லைன்னு கட் பண்ணி தூக்கி போட்டது எல்லாத்தையும் எடுத்து சேர்த்து வச்சுக்கிறா. ஒரு டெய்லருக்கு ஒரு டெய்லர் கூட இந்த அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்து பர்ஃபெக்டாக எடுத்து வச்சுருக்க மாட்டாங்கடி. கத்திரி, இன்ச் டேப்பு, கத்திரிக்கோல், என்னது அப்புறம் ஸ்கேலு, டிசி.
இது வந்து பத்து, அது இது உள்ள இருக்குது.
ஆ டெய்லர் அம்மா கழுத்தில் டேப்பு போட்டுட்டாங்க. சரி தை பார்ப்போம் நீ எப்படி தைக்கிறன்றத பொம்மைக்கு.
கம்மனி இருமா. எது முன்னாடியா பின்னாடி தெரியல. இது முன்னாடியா? இது முன்னாடியா?
டெய்லர் தானே, டெய்லர் தானே நீ? அதாண்டி முன்னாடியா?
இது முன்னாடியா?
ஆ
ஐயோ,
எப்படி தைக்கிறன்றதை மட்டும் பாருன்ற மாதிரி இருக்குது.
அந்த மிஷின்ல எப்படி வருமோ அதே மாதிரி வந்துங்கம்மா. இப்படி இப்படியா இருக்கு.
అది వస్తుంది.
என்னடியா தைக்கிறதுக்கு முன்னாடியே இவ்வளோ இது பண்ணுற?
கம்முன்னு இருமா.
கம்முன்னு இருமா கண்ணம்மா, கம்முன்னு கடை. கண்ணம்மா கம்முன்னு கடை. ஆ
எங்க அக்கா எதுக்கு தெரியுமா அந்த மிஷின் இப்ப தூக்கின்னு வந்தது?
ம்
உள்ள அந்த மிஷினுக்கு ஒயர் சொருவனா எர்த்து வந்துச்சு மேடம், கல் இல்லை.
ம் எர்த்து வரல, சரியாக சொருவி இருக்காது.
ஒரு மாதிரி சவுண்டு கேட்ட உடனே ஐயோ வேணாம் அப்படின்ட்டு ரெண்டு தள்ளி தூக்கின்னு வந்துட்டான். எனக்கு
கேப்ப ரிப்பேர் ஆயிடுச்சு, நான் அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு கேட்பேன்.
என்னது என்னது? ஆமாம்,
ஆ, அதனால தான் தேவையில்லாம இது ரிப்பேர் ஆனால் கூட பரவாயில்லையா?
ஐயோ ரிப்பேர் ஆனால் நீ ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்றியா?
இதுனா ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கேட்பாங்க.
எனக்கு அதுக்கு ஊசி போட்டா இதோ அந்த மிஷின்
எதுக்கு? அது ஊசி இல்லாதனால அது அப்படியே கிடக்குது.
வீட்டில் அத்தனை இருந்தது.
பெரிய மிஷின் ஊசி அது.
ஓ, சின்ன ஊசி இருக்குது என்னம்மா?
எங்கே இருக்குது?
நாங்கள் வாங்கின்னு வந்தோம் என்ன
என்ன ஊசி வாங்கிட்டு வந்தீங்க?
இந்த ஊசி நாங்கள் வாங்கின்னு வந்தது தான் இதில் போட்டது.
எப்போ வாங்கிட்டு வந்தீங்க?
பாபின்னு சின்ன பாபின்னு தெரியலையா?
எப்போ வாங்கிட்டு வந்த அதை மட்டும் சொல்லு.
தெரியலையா? நான் வாங்கின்னு வந்தேன்.
ஆறு மாதத்துக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்ததை இப்போ சொல்லுங்கிறா. அது எல்லாமே துரு பூச்சி போய் கிடக்குது. ஒன்றுன்னா உதவுமா சொல்லு. என்ன பாப்பா தச்சு முடிச்சிட்டியா ட்ரெஸ்ஸை? காட்ட. என்ன தைக்கிறடி அம்மா அப்படியா? லேசு கீஸ்லாம் வச்சிருக்கிற. நான் கூட இந்த மாதிரி வச்சு தைச்சது இல்லடி எனக்குன்னு. உனக்குன்னு கூட தைச்சு கொடுத்தது கிடையாது லேஸ் வச்சு. என்னதான் தைக்கிற அப்படி லேஸ் வச்சு? பாடுறா பார்டர்லாம் அட்டாச் பண்ணியிருக்கிற. காட்டு தைச்சத. என்னது இதா?
பாவாடம்மா.
பாவாடையா? பாரேன்,
நானும் முழுசா முடிக்கவே இல்லை.
பாவாடை மாதிரி தான் தெரியுது. அது முழுசா தைச்சாதான் தெரியும் அந்த பொம்மைக்கு பாவாடை செட் ஆகுதா இல்லையான்னு. பார்ப்போம்.
அம்மா லேஸ் வச்சிருக்காமா?
எவ்வளோ அழகாக வச்சிருக்கு பாரு. பார்டர் தனியாக இருந்துச்சுடி அது. புடவை பீஸ் தனியாக இருந்துச்சு, பார்டர் தனியாக இருந்துச்சு. எல்லாத்தையும் ஒன் தப்பா அது ஏற்ற ஒட்டு போட்டு வச்சுக்கிறா பாரு. தெரியுதா காட்ட? ஆ இப்படி திருப்ப அந்த பக்கம் இந்த பக்கம் தெரில பாரு, ஒட்டு போட்ட மாதிரியே.
மடிச்சு தைச்சு.
ம் பரவாயில்ல, என் பொண்ணும் டெய்லர் தான். ரத்தம் ரத்தத்தில் ஊதி போய்க்குது டெய்லரு. ஒரு வழியா பாவாடையா?
ஷால் உள்ளது.
ஓ, அந்த பாவாடைக்கு ஷாலா?
அது சொக்கா
சொக்காக்கு ஷாலா?
சொக்கா ஒன்றும் தைக்கல.
எடுத்துட்டு வா பார்க்கலாம்.
சொக்கா ஒன்றும் தைக்கல.
சொக்கா இன்னும் தைக்கல, ஷால் மட்டும் ரெடி பண்ணிட்டேன். ஆ என்ன என்னப்பா நம்ம வீட்டில் இன்னொரு டெய்லர் ரெடி ஆயிட்டாங்க. சரி வா.
நான் உனக்கு ஒன்று கட்டணுமா?
ம், என்ன காட்ட போகிற?
நான் நேற்று சொன்னேன்ல பொம்மை தச்சிட்டேன்.
கொஞ்சம் சத்தமாக பேச, ஒன்றும் கேட்கல.
நேற்று சொன்னேன்ல துணி தச்சேன்னு சொல்லி பொம்மைக்கு.
என்னென்ன? ஆமாம், தச்சுன்னு இருந்த பாவாடை வெறும் ஷால் வரைக்கும் தான் தச்சிருந்த.
அது ஷர்ட்டும் தச்சிட்டேன்.
ஆ பாரேன்.
நான் போட்டிருக்கேன் நல்லா இருக்கா?
ஏய் எங்கடியா சட்டையை காணா?
இதாம்மா ஷர்ட்டு.
இதில் தெரில, காட்டு. பாருடா, மாடர்ன் ட்ரெஸ்ஸா? பாருப்பா,
தீபாவளிக்கு.
தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸு ரெடி ஆயிடுச்சா?
ஆ, நமக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்தா அதுக்கு
சரி சரி, பரவாயில்லையே, நல்லா தச்சிருக்கியே, சூப்பராக இருக்கு.
நான் ஒன்று தச்சேன்.
ம் சரி, போ போ, போயிட்டு ஸ்கூல் ரெடியாக ஓடு.
டைம் ஆயிடுச்சு.